என் செல்ல பிள்ளையே, நான் தான் உன் கருப்பன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் பிள்ளையே. என் செல்ல பிள்ளையே, தினமும் ஏதேனும் ஒரு மனக்குமுறல், ஏதேனும் ஒரு வேதனையான நிகழ்வுகள் என உன்னுடைய மனதில் இருக்கும் ரணங்கள் ஒன்றா இரண்டா? அதனால் நீ வடித்த கண்ணீர் என்னுடைய மடிகளில் வந்து விழுகின்றது. காரணமில்லாமல் வரும் தேவையில்லாத எண்ணங்கள் என உன்னுடைய நேரங்கள் உன்னிடத்தில் உன்னையே காயப்படுத்துகிறது. என் பிள்ளையே, உன்னுள் நீ புலம்பிக் கொண்டிருந்த நாளெல்லாம் இனி மறையப் போகிறது. உன்னுள் இனி புத்துணர்வை ஏற்படுத்தி உன்னுடன் எப்பொழுதும் நான் இருந்து உனக்கான அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். வருங்காலம் இனி உனக்கான காலமாக அமையும். விடியல்கள் படை சூழ உன்னுடைய கண்களில் ஒளி நிறைந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து உன் முகத்தில் சிரிப்பு பூத்திட உன் மனமெல்லாம் இன்பமான நிம்மதி பொங்க உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாக மாறும். நீ உன்னுள் எழும் எண்ணங்களைக் கண்டு கலங்காதே. அவை உன்னை தடுமாற வைக்கும் மாயைகளின் சூழ்ச்சி. பயப்படாமல் இரு, மனதிற்குள்ளே மழுங்காதே. எதிர்மறையாக ஏதேனும் நினைத்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. இந்த உலகில் என்ன மாறினாலும் நடந்தாலும் உழன்றாலும் உன் தந்தை நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இந்த சத்திய வாக்கை உனக்கு நான் ஏற்கனவே அளித்திருக்கின்றேன். என் வாக்கு என்றுமே பொய்க்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்று என்னை அப்பா கருப்பா என்று அழைத்து உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்தாயோ, என்னுடைய கண்களை பார்த்து மௌனமாக கண்ணீர் வடித்தாயோ, அன்றே உன்னுடைய வாழ்க்கையை நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு விட்டேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை என்று எதற்கும் துணிந்து நிற்கும் உன்னுடைய மனதையும் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உண்மையானது என்பதை உன்னுடைய அப்பா நான் அறிவேன். என் மீது இவ்வளவு பாசமும் அன்பும் வைத்திருக்கும் என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். பிள்ளையே, எல்லோராலும் கவனிக்கப்படுபவனை விட யாராலும் கவனிக்கப்படாமல் இருப்பவனே நிம்மதியாக வாழ்கிறான். பல கேள்விகளுக்கு ஒரு பதிலும் அதுவும் தாமதமாக வந்தால் நாம் நிராகரிக்கப்படுகிறோம் என்றுதான் அர்த்தம். வளைந்து கொடு, தவறில்லை. ஆனால் உடைந்து விடாமல் பார்த்துக்கொள் உன் தன்மானத்தை. உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. நான் வாக்கு மீற மாட்டேன் என் பிள்ளையே.
பொறுமையுடனும் நம்பிக்கையோடும் காத்திரு. நான் உனக்கானதை நிச்சயமாக அமைத்து தருவேன். வாழ்க்கையில் உயர நினைப்பவன் ஒருபொழுதும் பொய் சொல்ல மாட்டான், யாரையும் ஏமாற்றவும் மாட்டான். வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் மர்மமாகவும் புதிர் கொண்டதுமாகவும் இருக்கின்றதா? நீ உன் மனதில் நினைப்பது ஒன்று, ஆனால் வெளியில் நடந்து கொள்வது ஒன்று என்பதை போல நிகழ்கின்றதா? உன் கையில் இருப்பதை போன்று தோன்றும், ஆனால் அது உன் கண் எதிரே உன் கை நழுவி சென்று விடுகிறதா? உன்னை மீறி உன் மீது மாயை என்னும் வலை சூழ்ந்துள்ளது. அதன் பிடியிலிருந்து வெளிவர நீ மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள். உன் கையிலிருந்தே அதன் நிலைப்பாட்டை உன் கையிலிருந்து அதை நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என்னுடைய கைகளில் பத்திரமாக உள்ளது. அதை நான் மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். தண்ணீரில் அடித்து வரப்பட்ட மரக்கட்டை எப்படி மிதந்து கொண்டு வருமோ அதுபோல மாயையில் நீ மூழ்கி மிதந்து கொண்டிருக்கின்றாய். கூடிய விரைவில் உன்னிடமிருந்து அந்த மாயைகளை நான் விலக்குவேன். வேஷம் போட்டால் நல்லவன், காசிருந்தால் கடவுள், உண்மையாக இருந்தால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. இப்படி எதை செய்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். விதியாலும் பலர் செய்த சதியாலும் நீ படுகுழியில் விழுந்து விட்டாய். உன் மதிக்கொண்டு அந்த குழியிலிருந்து மீண்டும் எழுந்து வா. பலர் சதியையும் உன் மதிக்கொண்டு வீழ்த்திடு. உனக்காக நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் குறையில்லாத குடும்பம் என்று ஒன்றுமே இல்லை. வேதனைகளும் சோதனைகளும் இல்லாத மனிதனும் கிடையாது. நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்களும் கிடையாது. இதுவே இவ்வுலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து நீ வாழ பழகு என் பிள்ளையே. என் பிள்ளையே, எப்பொழுதும் நான் உனக்கு கற்பிக்கும் பாடம், யாருக்கும் கெடுதல் நினைக்காதே, கெடுதல் செய்யாதே. நீ என்ன வேண்டுகிறாயோ அதுவே உனக்கு வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், அதற்கு உண்டானவர்களுக்கு அதன் பலனை அவர்களே அனுபவிப்பார்கள். இதுவே பிரபஞ்ச நியதி. உனக்கு கெடுதல் செய்தவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாலே போதும், இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கும். உனது விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயங்களை நினைத்து கவலைப்படுவதை விட அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்து அதன்படி உன்னுடைய வாழ்க்கையை நடத்து. உன்னுடைய பாதையை விட்டு விலகாதே. முயற்சி செய்து பார். முயற்சி செய்ய பழகு. கேள்விகள் கேட்க பயப்படாதே.
அனைவரையும் சமமாக நடத்து என் பிள்ளையே. இங்கு யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, தாழ்ந்தவர்களும் அல்ல. எல்லோரும் எல்லோருக்கும் சமமானவர்களே. மற்றவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள பழகு. நான் சொல்வது அனைத்தும் உனது நன்மைக்காக என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. என் பிள்ளையே, கோபப்படு, ஆனால் அதற்கு முன்பு பல மடங்கு பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளியிடுகிறது. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவனுக்கு நீ கெட்டவனாக இருப்பது உன்னுடைய குற்றமல்ல. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்ப்பவனின் பிரச்சனையே தவிர பிம்பத்தின் பிழையில்லை. என் பிள்ளையே, ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டிருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் வாழ்க்கையே வெறுத்து விடுகின்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் வெறுப்பும் விரக்தியும் அடைந்து சிரிப்பு வர தொடங்குகிறது. ஒரு கட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சிரிப்பு வருகிறது என்றால் அதுவே ஞானத்தின் வெளிப்பாடு. மனதை சுத்தமாக வைத்திருப்பவர்கள் மனதில் பூந்தோட்டத்தை வைத்திருப்பார்கள். அதில் அங்கு குப்பைகள் விழுந்தாலும் அதை அவர்கள் உரமாக மாற்றிக்கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான விஷயங்களை நினைத்து கொண்டு மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. நிச்சயம் ஒரு நாள் உன்னுடைய கஷ்டங்கள் தீரும். அதனை நான் தீர்த்து வைப்பேன். என் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? ஒரு நாள் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரும். உன் அப்பாவின் மீது முழு நம்பிக்கையோடு இரு. நான் திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.